என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
36வது சங்கீதம் அதனுடைய 7வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. அருமையான தேவ கிருபை. சங்கீதக்காரன் ருசித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உமது கிருபை எவ்வளவு அருமையானது. ஏன் இதை சொல்லுகிறார்? அதனாலே தான் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் யாருமே வந்து சேர்ந்தவர்கள் அல்ல, வந்து அடைந்தவர்கள். நாம் எப்படி வந்தோம்? கிருபையினால். 5வது சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறான், உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசி. தேவ சமூகத்திலே அப்படி யாருக்கும் வர முடியாது. தேவனிடத்திலே, தேவனுடைய ஆலயத்திலே, அவருடைய செட்டையின் கீழே எனக்கு டைம் இருக்கு, அதனால நான் சர்ச்சுக்கு போறேன் அப்படி சொல்லி யாருக்கும் வர முடியாது. நானும் நீங்களும் இன்று அவருடையவர்களாய் அவரிடத்தில் வந்து சேர காரணம் என்ன தெரியுமா? அவருடைய கிருபை, அவருடைய சுத்த கிருபை. செட்டையின் நிழலிலே வந்தடைகிறார்கள். வானங்களில் விளங்கும் தேவ கிருபை நம்மேல் பொழிந்தருளி, நம்மேல் அதை பாராட்டி நம்மை கிருபையாய் அழைத்து கொண்டு வருகிறார். 10ஆம் தலைமுறையானாலும் சாபம் நீங்காத சந்ததி தான் மோவாபின் சந்ததி. அந்த கூட்டத்தில் பிறந்தவள் தான் ரூத். ஒரு சூழலிலே நகோமியை பற்றி கொண்டது நிமித்தம் பெத்லகேமுக்கு அழைத்து கொண்டு வரப்படுகிறாள். அப்பொழுது அவள் ஒரு வார்த்தை சொல்லுகிறாள், யாருடைய கண்களில் தயவு கிடைக்குதோ அந்த வயல் நிலத்திலே போய் நான் கதிரை பொறுக்கி கொண்டு வருகிறேன். அவளுக்கு எங்கே தயவு கிடைத்தது தெரியுமா? போவாசுடைய கண்களில், போவாசுடைய வயல் நிலத்தில். அந்த தயவு என்ன செய்கிறது? அவளை போவாசுடைய வயல் நிலத்துக்கு உள்ளே கொண்டு வருகிறது. உள்ளே கொண்டு வந்து கதிர் கொடுப்பது மாத்திரமல்ல, கதிரை பொறுக்கிறது மாத்திரமல்ல, போவாஸ் வந்து அவளுக்கு இரக்கம் பாராட்டுகிறார். அவளுக்காக அநேக கதிர்கள் சிந்தப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக போவாசுக்கு சொந்தமாகவே அவள் மாறுகிறதை ரூத்தின் சரித்திரத்திலே நம்மால் பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? தயவு.
கிருபை. அதே போலதான் எதற்கும் தகுதி இல்லாமல் இருந்த நாம் பாவிகளாயிருக்கையில், பலவீனராயிருக்கையில், தேவராஜ்யத்துக்கு சத்துருக்களாயிருக்கையில் நம்மேல் கிருபை பாராட்டி நம்மை கிருபையினால் இழுத்து கொண்டு வந்தார். காருண்யத்தால் இழுத்து கொண்டு வந்து அவருடைய சமூகத்திற்குள்ளே கொண்டு வந்து, ஆமென், அவருடையவர்களாய் நம்மை மாற்றினது மாத்திரமல்ல, ஆமென், நம்மை திருப்தியாக்கும்படியான எல்லாவற்றையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபை. ஏன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன்? இன்று நாம் அவருடையவர்களாய் இருப்பதற்கு முழு காரணம் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. எனவே எல்லா மகிமையும் கனமும் அவருக்கு மாத்திரமே. ஒரு நாளும் இதை மறந்துவிடக்கூடாது. காலையில ஜெபிக்க உட்காரும் போதானாலும் சரி, அப்பா என்று அவரை நோக்கி கூப்பிடும் போதானாலும் சரி, இது நினைவு கூற வேண்டும். இந்த பாக்கியம் எப்படி கிடைத்தது? தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையான, அதனாலே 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 மாத்திரம் இந்த பாக்கியம் கிடைத்தது. நினைவு கூர்ந்து தேவனுக்கு மகிமையை செலுத்துவோம். தேவனுக்கே மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மிகுந்த கிருபையினால் எங்களை தேடி வந்து எங்களை தெரிந்து கொண்டு உம்மிடமாய் சேர்த்து கொண்டீரே. செட்டையின் நிழலில் தாவீது அனுபவித்த சந்தோஷத்தை, பரிசுத்தவான்கள் அனுபவித்த சந்தோஷத்தை எதற்கும் தகுதியில்லாத நாங்களும் அனுபவிக்கும்படிக்கு எங்களை கூட்டி சேர்த்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இதை எண்ணி நன்றியோடு உம்மை துதிக்கவும் உமக்காய் வாழவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.